தொடர்ந்து மத்திய அரசுனா இதை செய்ய மாட்டாங்க, இது உத்தரப்பிரதேசத்துக்கு அதை கொடுத்துட்டாங்க, குஜராத்துக்கு அதை கொடுத்துட்டாங்க, தமிழகத்திற்கு வஞ்சிக்கிட்டாங்கன்னு சொல்லி இது வந்து ஒரு ஒரு மோதல் போக்கிலேயே அதை கேட்பது என்பது சரியா இருக்காது. ஆனா இதுல வந்து நான் விவாதங்களிலேயே பாக்குறேன், ஏதோ மத்திய அரசு மாநில அரசிற்கு என்று ஒரு இதுல சில பேர் விவாதத்துல கூட சொல்றாங்க, என்ன ஏர்போர்ட் வந்து என்ன ஆக போகுது புது வருஷத்துல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேண்டாம்னு இருந்தேன். இதே அரசாங்கம் இன்னைக்கு தமிழகத்துல ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கம் மத்தியில ஆட்சியில இருக்கும் பொழுது பல இயற்கை பேரழிவுகள் நடக்கும் பொழுது எப்ப வருவாங்கன்னா எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வருவாங்க. ஆனா
யாருடைய பணம் இது? மக்கள் அள்ளியும் கொடுப்பதில்லை, கிள்ளியும் கொடுப்பதில்லை மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு முரசொலியில் ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. எங்க வரி மாநில அரசோட வரி பணத்தை வாங்கிட்டு தர மாட்டாங்கன்னு ஒரு கடுமையான விமர்சனம் பண்ணிருக்காங்க. எப்படி பாருங்க?
புது வருஷத்துல அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேண்டாம்னு இருந்தேன். அதாவது இது வந்து ஒரு ஒரு மோதல் போக்கிலேயே அதை கேட்பது என்பது சரியா இருக்காதுன்றது எனது கருத்து. நிச்சயமாக அரசாங்கம் எந்தெந்த வகையில் ஒரு மாநில அரசிற்கு உதவிகரமாக இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு இருக்கும். ஆனா அதற்கு என்று ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை நிச்சயமாக பின்பற்றி யாரையும் வஞ்சிக்க வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக மத்திய அரசிற்கு இருக்காது. இன்னும் சொல்ல போனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த மத்திய குழு, இதே அரசாங்கம் இன்னைக்கு தமிழகத்துல ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கம் மத்தியில ஆட்சியில இருக்கும் பொழுது பல இயற்கை பேரழிவுகள் நடக்கும் பொழுது எப்ப வருவாங்கன்னா எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வருவாங்க. ஆனா இன்று வந்து அசஸ் பண்ணி நமக்கு என்ன தேவையோ அதை நிச்சயம். அதனால்தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் நேற்று பேசும்பொழுது கூட அந்த மக்களுக்கான தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறார். என்னை போன்றவர்களுக்கெல்லாம் அதற்காகத்தான் நாங்கள் அங்கே சென்று அவர்களுக்கு சில உதவிகளை செய்து ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். ஆனா இதுல வந்து நான் விவாதங்களிலே பாக்குறேன், ஏதோ மத்திய அரசு மாநில அரசிற்கு என்று ஒரு பங்கு இருக்கிறது, ஒரு கடமை இருக்கிறது. அதை முற்றிலுமாக மத்திய அரசு தான் இதுல செய்யல அப்படின்னு முற்றிலுமாக நாம் அதை போடுவது சரியில்லை. ஏன்னா நம்மெல்லாம் வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலம், அந்த மக்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டிய ஒரு மாநிலம். நிச்சயமாக மத்திய அரசு எந்த விதத்திலும் எதையும் புறக்கணிக்காது, புறக்கணிப்பதற்கு வாய்ப்பும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா தொடர்ந்து மத்திய அரசுனா இதை செய்ய மாட்டாங்க, இது உத்தரப்பிரதேசத்துக்கு அதை கொடுத்துட்டாங்க, குஜராத்துக்கு அதை கொடுத்துட்டாங்க, தமிழகத்திற்கு வஞ்சிக்கிட்டாங்கன்னு சொல்லி நேற்று பிரதமர் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். தமிழகத்திற்கு எவ்வளவு நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இதுல சில பேர் விவாதத்துல கூட சொல்றாங்க, என்ன ஏர்போர்ட் வந்து என்ன ஆக போகுது? ஏன் அது தென்பகுதியில பல நமது சகோதரர்கள் சகோதரிகள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதும் சரி, வேலை வாய்ப்பை தேடி செல்வதும் போதும் சரி, படிப்பதற்கு செல்லும் போதும் சரி, அவங்க திருச்சியிலேயே அவங்க வந்து விமான நிலையம் இருக்கும் பொழுது அவர்கள் சென்னை வந்தோ வேற இடங்களுக்கு போய் ஏறுவதோ அவர்களுக்கு எவ்வளவு செலவு குறையும், அவர்களுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் அதிகரிக்கும், அந்த இடத்துல எவ்வளவு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆக நாம வந்து எல்லா விதத்திலுமே வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாக நாம் மாறிக்கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். முதல் நாளே நான் உங்களுக்கு எல்லா வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கணும். நான் தெலுங்கானால பணி இருந்ததுனால நான் இன்னைக்கு வந்து பொதுமக்களையும் பார்த்துட்டு உங்களையும் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. எல்லா விதத்திலும் எல்லா நலனும் பெற்று நீங்கள் எல்லோரும் உடல் நலத்தோடு, உள்ள நலத்தோடு, செல்வத்தோடு சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். புதுச்சேரியின் வளர்ச்சியும் அதே மாதிரி இந்த புத்தாண்டுல மிக அபரிதமாக இருக்கும். ஏனென்றால் மத்திய அரசின் திட்டங்களுக்கு மிக அதிகமாக, அதனால இது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் புதுவை மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியாக வாழும் அளவிற்கு அரசாங்கமும் சரி, என்னுடைய பங்கும் சரி இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.